ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இப்படி மனம் உடைந்து இருக்கிறாய். உன் மனநிலையை இப்படி இருப்பதை கண்ட உன் வாராகி அம்மன் உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து எல்லாம் நலன்களையும் உனக்கு செய்ய போகிறேன். தங்கமே, சின்ன விஷயமாக இருந்தாலும் உன் மனம் கவலைப்படுகிறது. தைரியம் தேவை உனக்கு. உன்னை மாற்ற உன் வாராகி அம்மன் நான் வந்திருக்கிறேன். உன் மனதை யாராவது காயப்படுத்தினாலும் அதை உன் காதில் வாங்காதே. அவர்கள் சொன்ன வார்த்தைகளை பெரியதாக நினைக்காதே. அவர்கள் சொன்னதை உன் மனதில் போட்டுக்கொண்டு அதையே நினைத்து கொண்டிருக்காதே தங்கமே. அவர்கள் சொல்வது நீ அல்ல, அவர்களே அவர்களை சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் சொல்லும் சொல் எல்லாம் உன்னை வந்து சேராது. அதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்க கூடாது. உன் எண்ணம் கவனம் எல்லாம் உன் மீதும் நல்ல எண்ணங்களை மட்டும்தான் நினைக்க வேண்டும். உனக்கு துணையாக உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கவும் உன்னை நல்ல எதிர்காலத்தை ஏற்படுத்தவும் பக்கபலமாக நான் இருக்கும்போது நீ இவர்களை எல்லாம் பெரியதாக நினைக்காதே. உனக்கான நல்ல நன்மைகளை எல்லாம் செய்ய நான் இருக்கிறேன். எதையும் நினைத்து கவலைப்படாதே தங்கமே. எப்போதும் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன். அழுவாதே தங்கமே. உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றத்தானே உன்னை தேடி உன் வாராகி அம்மன் வந்திருக்கிறேன். உன் முன்னேற்றத்தை பற்றியும் உன் வெற்றியை பற்றியும் தான் உன் கவனம் இருக்க வேண்டும். உன் கவலைகளை மனதில் நினைத்து கொண்டிருந்தால் நீ வெற்றியை அடைய முடியாது. நீ இப்போது எப்படி இருக்கிறாயோ அந்த நிலையில்தான் உன் வாழ்க்கை இருக்கும். தங்கமே, உன்னை எல்லோரும் மதிக்கும் அளவிற்கு நீ உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். அவர்கள் முன் நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும். உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று உன் எண்ணம் கவனம் இதன் மீது தான் இருக்க வேண்டும். தைரியமாக இரு, மனம் சோர்ந்து விடாதே. உனக்கு திறமை உண்டு. உன்னை நீ நம்பு. நம்பிக்கை வைத்து முயற்சி செய். எல்லாம் கைகூடி வரும். உன் முயற்சியை செய். உன் வெற்றியை நீ அடைந்து விடுவாய் தங்கமே.
உன்னுடைய வேண்டுதலை கூடிய விரைவில் நிறைவேற்றி தருவேன். காத்திருப்பதால் தான் அதிக பலனை நீ பெறுவாய். உன்னை சோதித்து பார்ப்பதும் உன் வாராகி அம்மன் நான் தான். உனக்கானதை நீ கேட்டதை சரியான நேரத்தில் உனக்கு தருவேன். நீ கவலையாக இருப்பதை பார்த்தவுடன் உனக்கான வார்த்தைகளை கூற உன்னை தேடி வந்துவிட்டேன். உனக்கு எல்லா நலன்களையும் செய்வேன். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாற்றப் போகிறேன். இது உண்மை தங்கமே. யார் என்ன சொன்னாலும் கேட்டு அப்படியே நடந்து கொள்ளாதே. அவர்கள் சொல்வதை கவனி. உனக்கு சரியானது என்று கொஞ்சம் யோசி. உன் மனம் என்ன சொல்கிறதோ என்று கொஞ்சம் அமைதியாக இருந்து கவனி. பிறகு யோசித்து முடிவு செய். தங்கமே, உனக்கு துரோகமும் ஏமாற்றமும் தான் அதிகம். இதை வைத்து நீ உன் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்கிறாய். உன்னை விலகி செல்பவர்களை எல்லாம் புரிந்து கொள்கிறாய். பிறகு அவர்களே உன்னை புரிந்து கொள்ளும் காலம் வரும். சில பேர் வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொண்டு தைரியமாக அத்தனையும் கடந்து வந்து போராடி ஜெயிக்கிறார்கள். அவர்கள் நினைத்ததை அடைந்து விடுகிறார்கள். போராட்ட நிறைந்த இந்த உலகத்தில் தைரியமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் தங்கமே. எப்போதும் மன தைரியமாக இரு, நம்பிக்கையுடன் செயல்படு, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.